தமிழக வரலாற்றிலே வந்து மிக பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நலத்திட்டங்கள்ல ஒன்று சொல்ல வேண்டும்னா தாலிக்கு தங்கம். ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று லட்சம் பேருக்கு தமிழகத்துல. ஏன்னா அந்த திருமண நேரத்துல அவங்களுக்கு ஒரு பவுனுங்கிறது எட்டு ப எட்டு கிராம் ஒரு பவுனுங்கிறதும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமுங்கிறதும் வந்து மிகப்பெரிய சர்வீஸ் ஓரியன்ட் ஒரு இது. அதை திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததற்கு பிறகு நிறுத்தி விட்டு நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறோங்கிறது ஒருவனுடைய சாப்பாட்டை பிடுங்கி விட்டு அவனுக்கு டீயை கொடுக்கறதுல என்ன பிரயோஜனம் வரப்போகுது? அதனால வந்து மக்கள் நலன் சார்ந்து, அதுவும் இன்னும் பார்த்தீங்கன்னா மடிக்கணினி விஞ்ஞானபூர்வமாக இளைஞர்கள் பல கல்வி பெறுகின்ற அரசு பள்ளி மாணவர்கள் விஞ்ஞானபூர்வமாக கல்வி பெற வேண்டும் என்பதற்காக இலவச மடிக்கணினி திட்டத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அதையும் இன்னைக்கு நிறுத்திட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து மக்களின் நலனுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்குங்கிற கருத்தை வந்து நாங்கள் பதிய வைக்க விரும்புகிறோம். தொடர்ந்து பதிய வைத்து வந்து கொண்டிருக்கிறோம். அவர்களால் வந்து மக்களுக்கு நலன் பயக்கின்ற திட்டங்களை அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. இன்னைக்கு விளிம்பு நிலை மக்களின் இயக்கமாக கருதி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ அவர்கள் கூட்டணியில் இருந்தால் கூட நாங்கள் மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்த்து எங்களால் வெற்றி பெற முடியுங்கிற கருத்து.